Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்னைக்கு கடப்பா உனக்கு மடப்பா எனக்கு
குண்டூர் உந்து நெல்லூர் எந்து, கடப்பா உந்து மடப்பா எந்து
அந்த மாதிரி கும்பகோணம் கடப்பா தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அரை கப் அளவு பாசி பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இதை வந்து இதோடு சேர்த்து உருளைக்கிழங்கையும் நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு அளவாக தண்ணி வச்சு நம்ம குக்கரில் நல்லா குழைவாக வேக வச்சிடலாம். இதையும் கட் பண்ணி இது நல்லா ஒரு 2-3 விசில் வச்சுட்டேன். நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு எங்கே போட்டது எங்கேன்னு தேடணும். இந்த இருக்குது. இதில் வந்து ஒரு 2-3 பீஸ் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். நம்ம மேஷ் பண்ணி முதல்ல கொஞ்சம் சேர்க்கணும். இந்த உருளைக்கிழங்கு ஒரு 2-3 பீஸ் வந்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இதை மேஷ் பண்ணிக்கலாம். இதை தனியாக எடுத்து வச்சுப்போம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுப்போம். டைலூட் பண்ணி சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சேவைக்கு, இடியாப்பம் அதுக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் டைலூட்டாக கலந்து வச்சுக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஏதாவது ஒரு டம் டிம்னு விழுந்துருது. அரைச்சிக்கிறதுக்கு வந்து நல்லா இவ்வளோ பெரிய துண்டு இஞ்சி இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு 5-6 பல் பூண்டு, பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, சோம்பு பொரிகடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொரிகடலை, இஞ்சி பூண்டு உரப்புக்கு தகுந்த மாதிரி மிளகா 2. இது எல்லாத்தையும் இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சாச்சு. இதோடு சேர்த்து நம்ம தேங்காயும் அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு நல்லா. தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு. நான் அது பெரிய ஸ்பூனில் போடுறேன், ஆனால் அரை ஸ்பூன் கடுகு தான். ஒரு ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை, இன்னும் கொஞ்சம். அழகாக இருக்குல்ல பார்க்குறேன், மேலே தெரிச்சிருக்கும் பார்த்து. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் தக்காளி அடுத்தடுத்து போடணும், போட்டு வதக்கணும். ஏன்னா சவுண்டு வரும், அதனால் நான் முதலே சொல்லிடுறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 1, அதை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுதான் இந்த குட்டி கிண்ணால. இது வந்து ஒரு 2 தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதில் இந்த உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணி, ரொம்ப மேஷ் பண்ணாமல் ஒன்றும் பாதியமாக கையாலே நசுக்கி போடணும். இது சாப்பிடும்போது அங்கங்கே நமக்கு கிடைக்கும்ல, அது நல்லாயிருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி சாஃப்ட் ஆகட்டும். சிம்மில் வச்சு இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. தாளிக்கும் போதும் சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் கூட சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம். பிரியாணி இலையை வந்து நம்ம தாளிக்கும் போது சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா இப்பயும் சேர்க்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் கலந்துடலாம்.
கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சதோட இந்த பச்சை வாசனை, சோம்போட வாசனை இதெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு கொதி வரட்டும். இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் தான் நம்ம வேக வச்ச இந்த உருளைக்கிழங்கு ப்ளஸ் பாசி பருப்பும் அந்த இதை வந்து இதில் சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். உப்புக்கு நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். உரப்பு இங்கே பத்தலை சப்போஸ் இது இல்லைன்னா கூட 2 மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு அந்த உருளைக்கிழங்கு மிக்ஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட டைலூட் ஆகிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். இது ஒரு கொதி மட்டும் வரட்டும். உப்பு பத்தலைன்னா பார்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கோங்க. உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. கடப்பா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. வாவ், சூப்பராக கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஃபஸ்ட் கிளாஸ் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இதை நாங்கள் வந்து சப்பாத்திக்கு தான் தொட்டுக்க போகிறோம். நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். நானுக்கு கூட சூப்பராக இருக்கும். இந்த ஃபஸ்ட் கிளாஸான Kumbakonam Kadappa உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துட்டு ஆனால் சுட சுடாக இருக்குது. சூப்பராக அப்படி பார்க்கவே கலக்கலாக இருக்குது. சூப்பராக இருக்குது. டேஸ்ட் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய். இந்த சப்பாத்திக்கு சூப்பர். இந்த